இப்போ வந்து மளிகை சாமான் தேவைப்படுது. இவருக்கு சம்பளமும் மே மாதம் கிடையாது.
இந்த வருமானத்தை வச்சு தான் இவங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டில் வந்து தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை. நிச்சயமா நம்ம கூட அவ்வளோ வீட்டை அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிற மாட்டோம். செல்வம் சார் வந்து இசை ஆசிரியர், பகுதி நேர இசை ஆசிரியர். ஆமாம், அந்த இசையை வந்து எங்களுக்கும் கொஞ்சம் தாங்கன்னு கேட்குறோம். எங்களை சந்தோஷப்படணும், எங்களை வியூவர்ஸ் சந்தோஷப்படணும். உங்களுடைய அந்த குரலை நாங்கள் கேட்கணும்.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம், பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. ஓ ஓ பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கன்னி, காலங்களில் அவள் வசந்தம்.
Super super super, very good very good, அருமையா. சரி, ரெண்டு பேரும் மரத்து நிழல்ல கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க, சரியா? நாங்கள் ஒரு சின்ன வேலை இருக்கு, இந்த கடை வரையும் நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். வந்தோடனே நம்ம வீட்டுக்குள்ளே போவோம். ஓகே. மளிகை ஜாமான் எல்லாமே கேட்டிருந்தாங்கல்ல, இப்போ ஃப்ரிட்ஜு கொண்டு போய் உள்ளே வச்சுட்டோம். இப்போ அந்த மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும் எல்லா மளிகை ஜாமானும் வாங்கிட்டு. சிங்கப்பூர்லேருந்து ஒரு சகோதரிகிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்ட உடனே, தம்பி தாராளமாக மளிகை ஜாமான் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க சார்பாக மூணு மாதத்துக்கு தேவையான ஜாமானெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ கொண்டு போய் சர்ப்ரைஸாக இதையும் கொடுக்க போகிறோம்.
ஷாம்பெல்லாம் ஒரு தரமாக வாங்கி அடிக்கணும். மொத்தமாக இருந்தால் கூட அவங்க யூஸ் பண்ண முடியாமல் மொத்தமாக வீணாக வீணாக போயிடும்.
இவங்களுக்கு வந்து மளிகை பொருட்கள் வேணும்னு கேட்டாங்க. சிங்கப்பூரில் இருக்கிற சகோதரி சாந்தி அவங்கள்ட்ட எப்போ ஏதாவது உதவி வேணுமா வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே வந்துட்டு கால் பண்ண உடனே மளிகை பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி கொண்டு போய் வேணுங்கிறத கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு தேவையான ஒரு ரெண்டு மாதத்துக்கு கூடுதலாகவே வரும், அதுக்கு தேவையான மளிகை பொருட்களை இப்போ வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த நேரத்தில் சகோதரி சாந்தி அவர்களுக்கு happy village cooking சார்பாக கோடி நன்றிகள். சகோதரி சாந்தியுமே நான் ஃப்ரிட்ஜ் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. இன்னொரு சகோதரி அமெரிக்காவிலேருந்து ஆர்த்தின்னு ஒரு சகோதரி, அவங்களுமே வந்துட்டு நானும் ஃப்ரிட்ஜ் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்கள் அப்புறம் எதாவது வாங்கி கொடுக்கலாம், சாந்தி சகோதரியை வந்து மளிகை ஜாமான் வாங்கி தாங்கன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அந்த சகோதரி கிட்ட ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு வந்துட்டோம். உங்கள் எல்லாருக்கும் happy village cooking சார்பாக மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு இன்னொன்று இருக்குது பாருங்க, இங்கே வாங்க, கீழே வாங்க, அப்படியே குடிங்க.
இந்த கம்மியாக டைம் சொன்னீங்க.
பலசர ஜாமான் மாமா, பலசர ஜாமான்.
ஆ
இது வந்து சேமியா, இது சேமியா, இது ரவை.
ஆ சூப்பர்.
இது வந்து
இது என்னது? சீரகமா?
அது க இல்லை மாமா இருங்க, உளுந்தம்பருப்பு.
இது என்ன?
எல்லாம் நல்லா பாருங்க.
இது வந்து இந்த இது பாசிப்பயிரா?
இல்ல மல்லி.
மல்லியா?
ஆ ம் இந்தாங்க.
ஓ மல்லி, சாரி மல்லி.
இது என்னது?
ம் ஆ
இது வந்து வெல்லம், வெல்லம்.
இது என்னது? எண்ணெயா? தேங்காய் எண்ணெயா?
இது வந்து சேமியா.
தேங்காய் எண்ணெய். ஆ சேமியா.
இது வந்து கடலை ப- இது தோரம் பருப்பு,
ஆ கரெக்டு.
இது என்னது?
அப்பா இது இது
தோரம். இது வந்து மின் விக்கரு,
அட்ரஸ்
அப்பளம்.
எனக்கு தெரியும்.
சூப்பர்.
இது வந்து கோதுமை,
அப்படியா? இல்லையே.
எங்க சாமி?
கோதுமை தான்.
ஆ
இந்த பாருங்க மாமா, நீங்க பாருங்க.
அதே
ஏதோ ஒரு மாவு, பூரி மாவா, சப்பாத்தி மாவா? ம் இது நாட்டு சர்க்கரையா?
இல்லை மாமா.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருந்து சாந்திங்கிற ஒரு சகோதரி.
சரி. ஓ அவங்களா?
அப்படியா?
ஆமா கண்டிப்பா.
அவங்கக்கிட்டே நம்ம thanks சொல்லிடுவோமே, Thank you சொல்லிடலாம் நம்ம.
இந்த வரேன்.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஆ நன்றி மேடம், ரொம்ப ரொம்ப thanks madam. நீங்கள் பழைய இது பலசரக்கு ஜாமான் எல்லாமே வாங்கி கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். காய்கறி பழங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks madam.
ஆ.
நாங்கள் எப்பவும் இந்த இது மறக்க மாட்டோம் மேடம்.
பரவால்ல. அவரையும் மறந்துறாதீங்க அந்த அண்ணனையும். அவரு தான்.
இல்லை இல்லை, அவரை எப்படி மறக்க முடியும்?
அப்புறம் இந்த இடத்துல வந்து இன்னொருத்தருக்கு நன்றி சொல்லணும்.
ம்
நேற்று எதாச்சும் அவங்கள பார்க்க வரும்போது பக்கத்துல வந்து மளிகை கடை, இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே மளிகை கடை வச்சிருக்கிற ரியாஸ் நம்மளை பார்த்துட்டு ஒடியாந்தாரு. நீ happy village cooking தானே அப்படின்னாரு. அவர் நம்முடைய சப்ஸ்கிரைபர். இப்போ வந்து அக்காவுக்கு வந்து மாவு பாக்கெட்டு, பால் எல்லாமே வாங்க போயிருந்தேன். வாங்கிட்டு காசு கொடுத்தேன். அதெல்லாம் முடியாது, என்னுடைய பங்குக்கு அது இருந்தே ஆகணும், காசெல்லாம் தராதிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய நல்ல உள்ளங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் அதே மாதிரி உங்கள்கிட்ட நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறோம். அதான் நம்ம நல்லது செய்ய போக நிறைய பேர் செய்யறதுக்கான வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் ரியாஸ் வாங்க. ஆமாம், ஏன்னா
அந்த தம்பி ரொம்ப நன்றி,
Thanks அம்மா.
ஆமாம், thank you. இந்தா கை கொடுங்க ரியாஸ்க்கு.
thank you thank you.
ஆமாம், அந்த உதவி வந்து பெரிய மனசு இல்லை, அந்த மனசை வந்து நம்ம பாராட்டி தரல. அதனால அவரை வந்து கடையில் பிஸி ரெக்வஸ்ட் பண்ணி தயவு செய்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு போங்கன்னு உடனே வந்துட்டாரு. ரொம்ப நல்ல மனசு, நல்லவர்களை வந்து எப்போதுமே நம்ம அடையாளப்படுத்தணும். சாரு வந்து யூனிஸ் சாரு, இந்த வீட்டுடைய ஓனர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறைஞ்சி ரெண்டாயிரம் ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியானது. நல்ல வீடு நல்லா வச்சிருக்கிறாங்க. இவங்களை அப்படி பார்த்துக்கிறாங்க. தேவைப்படுற போதெல்லாம் நம்ம இன்னைக்கு வந்துட்டு போயிடுவோம். அப்பப்போ கூடவே இருந்து இவங்களுக்கான உதவிகள் எல்லாம் நிறைய செஞ்சிட்டு இருக்கிறாங்களா, இவங்க மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஐயாவையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள வாங்கன்னு சொன்னோம். அதனால வந்து அவங்களே இதில் காமிச்சிடணும் நம்ம வீடியோ.
இன்னைக்கு டிவி கூட அவர் தான் ஜாயிண்ட் பண்ணி கொடுத்தாரு.
அப்படியா? பாருங்க, இன்னைக்கு டிவி கூட இவங்களுக்கு வந்து கனெக்ஷன் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ரீயா. ரொம்ப நல்ல மனிதர். ஆமா, நன்றி ஐயா. Thank you thank you. நல்லா பத்திரமா பார்த்துக்கிறேங்க. Okay, thank you. எங்களால் முடிஞ்ச வரையும் உங்களை கொஞ்சம் சந்தோஷப்படுத்திருக்கோம்னு நினைக்கிறோம்.
Thank you sir.
சரியா?
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.
ம்.
நம்ம செஞ்சிருக்க இந்த உதவி நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.